சொல்லம்மா சொன்னதையே சொல்லுற, கோழி போல முழிக்கிற, தீனி பண்டம் திங்காம திக்கி திக்கி நிக்கிற.
ஆச்சு அரே தாங்க சூப்பர். பார்த்துக்குங்க எப்படின்ட்டு ஆராதனாவை. ஏ
அழகி.
இவர் மட்டும் அமுத்தி பிடிச்சி ஊட்டிட்டு இருக்கிறவர்.
ஆமா, நாலு வயசு சோறு விட்டுருக்கலாம், எனக்கு மண்ண தண்ணி வெளியே வந்துட மாட்டேங்குது.
நீ சாப்பிடணும், முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போகணும்.
நான் சாப்பிடணும் சுகாஸ்
ம் காயத்ரி இங்கே வர, இந்த பட்டாசு தான் வாங்கன்ட்டு இருந்த, வாங்கிட்டனே.
ஆமா, இங்கேயே டைம் ஆயிட்டு இருக்குது. பட்டாசா?
ஆமாம், இங்கே வர வரி வரியாக இருக்குது இந்த பட்டாசு.
அட தீபாவளியே முடிஞ்சு போச்சு, இப்ப எதுக்கு போய் பட்டாசு வாங்கிட்டு வந்தீங்க?
தீபாவளிக்கு இந்த பட்டாசு கிடைக்கல, அதனால இப்போ வாங்கிட்டு வந்த ஆசையா.
கடவுளே, இது எத்தனை ரூபா?
இது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய் போய் வேஸ்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏ வேஸ்ட்லாம் பண்ண அப்படியே வெடி, அடுத்த தீபாவளி கூட வெடிக்கலாம்.
ஏன்னா ஏன் அடுத்து நவுத்து போகாம அப்படியே வச்சிருப்பீங்க.
அப்படியே இருக்கு, அவரோட வச்சிட்டோம்னா அது வாட்டு கிடக்கு. இதே வாங்கிட்டு ஐம்பது ரூபாய்க்கு இன்னைக்கு வாங்கிக்கிறேன்னா அடுத்த வருஷம் இதே நூறுரூவாய்க்கு விற்கலாம், சொல்ல முடியாது.
ம். ஓ, முன்ன கூட்டி யோசனை பண்ணி இப்ப போய் வாங்கி வச்சிருக்கிறீங்க.
அப்ப வச்சுக்கலாம், அப்ப வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அப்ப வச்சுக்கலாமா? வாரம்
உங்கள் சைடில் ஒரு ப போட்டோ போடுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இரநூத்தி நாற்பது சாட்டு.
நாய் அங்கேயே
சே, இதை நான் பார்க்கல, எங்கெங்கே தொலாவணும் தெரியுமே, இது கிடைக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே கிடைச்சது என்ன பண்ணுறது, தீபாவளி முடிஞ்சு போச்சு.
இங்கிருந்து கிடச்சிச்சா? அதனால அதை வாங்காம விட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
இது அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பான்.
கம்முன்னு இருந்துருங்கம்மா நீங்க.
அடுத்த வருஷம் பாரு அதுவும் விலை ஏறி இருப்பார்.
ஆமா, அது வேணா ஏறி ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷம் அப்புறம் ரேட் ஏறிட்டே தான் இருக்குது.
ம் ஆமாம், இன்னைக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸு
ம்,
என்ன பண்ணலாம், கேரட் பீன்ஸ் செய்யலாமா, இப்போ இப்போ இது பீக்கிங்காக செய்யலாமா?
நிறைய வரும், அது கொஞ்சம் வருது.
ம் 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 ம்
பாசிப்பருப்பு கேட்டீங்க. பாசிப்பருப்பு செய்யறதா இருந்தால் அந்த பீக்கிங்கை வணக்கம்னா கொஞ்சமாக வரும். பருப்பு காய் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இது வணக்கணும்னு நிறைய மிச்சமாயிரு, அதுவே சாப்பிடுவோம் தயிர்.
சரி, ஏதோ ஒன்று பண்ணுங்க, எது செய்யணுமோ செய்ய.
ஆ சரிப்பா. அவனை விட்டு போட்டு வந்துட்டீங்க.
அவன் விளையாண்டுட்டுருக்குறான். இங்கே ஒரு நாய்க்குட்டி இங்கே வந்துருச்சு பாருங்க.
நான் வீட்டுலயே வந்துச்சு.
இங்கே பாருங்க எப்படி உட்காந்துக்கிறது பாருங்க. ஆதித்தங்க என்ன பண்றீங்க?
ஆதி
ஆதியம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்க தம்பி பார்த்துட்டு சிக்னல் விட்டு கூப்பிட்டியப்பா அவனை. சிக்னல் விட்டுறது இப்படி, ஆ சத்தம் போட்டின்னா ஒடியாந்து உட்காந்துக்கும் பக்கத்தில். இங்கே பாரு சைக்கிளை.
நாய் நாய் புடுக்க என்ன சொல்லுது?
டோய் டோய் என்னம்மா
நாய் புடுக்க என்ன சொல்லுது?
நின்றுட்டு இருக்குதா? ஏதாவது சாப்பாடு ஓடுவாங்களான்னு பார்க்குது. இந்த இடத்துல நேற்று காளான் இருந்துச்சுங்களாம்மா, காயத்ரி பொரிச்சா. ஆமாம், ஆனால் அது இப்போ வீணாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்காம விட்டோம். அம்மா முள்ளாக இருக்குது.
மறுபடியும் இங்கே எங்கேயும் புடைக்கலையே. செல்லக்குட்டிங்க. ம் எப்படி மிரட்டுறது பாருங்க.
எங்க இருக்குது?
ஏன் சாப்பி எதுக்கு சாப்பிட்றக்கா?
ஆபீஸ் எங்க இருக்குது? வேலைக்கு வேலைக்கு
அச்சா, என்னம்மா விளையாடுறது பாரு இப்படி. என்ன சைலண்டாக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்?
ம் புரியல.
ஆ, நீ ரெடி பண்ணிட்டு இருக்கிற?
அடுப்பு திட்டுறதா?
அதுக்குள்ள ட்ரெஸ் மாற்றிட்டு வந்த மாதிரி இருக்குது.
ஆமா, தம்பி ஆயிருந்து மேலெல்லாம் அப்படி வச்சுட்டான்.
ஆ, அப்படியா?
ஆ
ம்.
குடு.
ஊட்டி மயிலு. ஏ கண்ணாடி. என்னடா உக்குட்டி, என்ன மயிலு அங்கே ஓடுறது பாரு. காப்பீஸ் எடுத்து தரேன். ஏ, இது நம்மளோட துண்டு எங்க காயத்ரி?
துண்டு வெளியே தான் போச்சுங்க இல்லையா?
வெளியுக்குதா?
காலையில மூத்த வரைக்கும் கொடுத்தாங்களா?
அட ஆமா, சரி சாதிக்க சாதிக்க. அடேங்க அப்பா.
ஏ
போட்டுக்குங்க போட்டுக்குங்க. ம் ம் எச்ச அழகு. நல்லா கை துடிங்க. கை நல்லா உள்ளுவிடு. ஆ டே சூப்பர் டே. கை நல்லா போடுங்க. இங்க இப்படி இப்படி. ஆ உள்ள விடுங்க.
உள்ள உள்ள போனுக்குது.
ஆ இரு சாமி, என்ன இரு சாமி, நான் போட்டு வரேன், நான் போட்டு. ஆ இருங்க, நான் போட்டு இரு கொண்டா, நான் போட்டு வரேன் கொண்டா.
இது ஒண்ணு ஒண்ணு கொஞ்சமா
ஆ கொண்டா கொண்டாம்மா. அழகு பாரு எப்படி கேட்குது. கொண்டாம்மா.
அங்கதான் போட்டாச்சு.
சாமி
இது இது இது
இங்கே தங்குட்டி எப்படி போட்டுக்கிறாங்க பாரு. சாமி அக்கா போட்டுருவாங்க சாமி.
உள்ள ஒரு
ம்
காசு
ம் பார்த்து. ஏ ஏய் அம்மாட்ட கொண்டு போய் காட்டு. ஆ போ, அதுக்குள்ள கலந்துருச்சு.
நானும்.
வேறு வச்சாச்சா?
ஓ சோறு ஊட்டி விட்டுக்கிறேன்.
ஓ எங்க
சோறு ஊட்டி விட்டுக்கிற உங்க தலைமேட்டில் பாருங்க.
எங்க ஓச்சோ பின்னாடி வந்து
அது கூட தெரியல உங்களுக்கு. ஆனா மாதிரி கொஞ்சம் கேப் கிடைச்சா போதும் முட்டுற மாதிரி அந்த சந்துக்குள்ள முட்டிட்டு வந்து நின்னுக்குவான்.
தங்குட்டியே சோறு திங்கிறதுக்கு வந்து இங்கே ஒளிஞ்சிட்டியே நீ.
ஆமா, ஊடாக சோத்தை துப்பி துப்பி வச்சுட்டு வந்து நின்றுக்கிறான் பாருங்க இங்க.
என்னடா அது மண், என்னம்மா மண்டை எப்படி இருக்குது?
ஆட்டத்தை பாருங்க இங்க.
ம்
சூடு எடுக்கக்கூடாது. ஊ வேண்டாம் வேண்டாம்.
நீ சாப்பிட்டு யாராதுண்ணா?
ஆ பாப்பா கூட்டி விட்டேன்.
பாட்டு பாட்டு இது என்ன பாட்டு? ஆ ஆ
அதுவா, அது என்ன பாட்டு பாடிட்டு இருந்தோம்? தோசையம்மா தோசை, அப்புறம் பொம்மியம்மா பொம்மியம்மா பொம்மு குட்டி பொம்மியம்மா அப்படின்னு பாடிட்டு இருந்தோம் ஆதிரன் குட்டிக்கு சோறு ஊட்டுறதுக்கு.
ஆ ஆ ஆ
நீ கண்ட கண்ணா என்னம்மா கண் சிமிட்டி சொல்லம்மா, சொன்னதையே சொல்லுற கோழி போல முழிக்கிற, தீனி பண்டம் திங்காம திக்கி திக்கி நிக்கிற.
டான்ஸை பாரு. ஆச்சு. அரே தாங்க, இன்னும் பம்பர மாதிரி சுத்திட்டு இருக்கிறா.
பாட்டுக்கு மாதிரி டான்ஸ் ஆடுறாரு. ஆ ம் ஆடுமா.
ம்.
தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை.
எப்படி சுத்துனா பாத்தி பம்பர மாட்டா. ஏ அழகு தாங்க, எப்படி சுத்துனீங்க?
தோசை சுத்தி காட்டுங்க அப்பா, சுத்தி
அழகு அழகு. ஆ
பாட்டு பாடுமா.
ஆ
சுத்தி சுத்தி.
ஆ ஆ பாட்டு பண்ணு சாப்பிட்டுக்கிறேன். ஆ
ஆமா, இங்க வெளிய வந்ததா உள்ள வாயிலே வச்சுட்டு இருந்தா, வாயில வச்சுட்டு எந்திரிச்சு ஓடி போய் அங்க அங்க துப்பி வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறான்.
ஆ அச்சோ.
க கட்டல்ல இல்ல சோபால துப்பி வச்சிருக்கான், அது கட்டல்லங்கிறான் பாருங்க.
ம்
ஓடக்கூடாது ஓடக்கூடாது, நின்னு நின்னு நின்னு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஓடுறது பாரு, ஓடுறது பாரு. ஆ பாருங்க, அதுக்குள்ளே அங்கே ஓயாச்சு.
அத சீக்கிரம் உங்களாட்டம் இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சு ஓடிட வேண்டியது.
ஏ குட்டி மயிலி பாருங்க ஓடி வந்துச்சு.
என்ன எடுத்துக்கூடாது எடுத்துக்கூடாது.
ஆ இங்கே பாருங்க, கண்ணாடி போட்டு, கண்ணாடி போடு. ஏ நல்லா போடு, நல்லா போடு கண்ணாடியை, கண்ணாடி நல்லா போடு. கையெடு. ஆ சூப்பர். பார்த்துக்குங்க எப்படின்ட்டு ஆராதனாவை. ஏ
அழகி பொறுக்காது அங்க பாருங்க.
கண்ணாடி கொடுக்கறது பாரு அங்கே
ஏய் எடுத்து கொடுத்து சாமி, கண்ணுக்கு இது குத்திர போறான்.
அதுக்குள்ளே போறாமே பாத்தியா?
இரு சாமி, கொஞ்ச நேரம் இரு, அக்கா வச்சிருக்கட்டுமே, அக்காட்ட வச்சிருக்கட்டும்.
ஏ ம்
அக்காட்ட அக்காட்ட மெதுவா
தள்ளுறது பாருங்க போட்டு. தள்ளு.
தள்ளு தள்ளு நல்லா சொல்லுவான்.
ஆ
என்னை எதுக்கு தள்ளி,
அது தள்ளுறதை பிடிச்சி.
எதுக்கு இப்படி தள்ளிட்டு இருக்கிற? முழுங்கு. நிறைய கொஞ்சம் பாத்து
இங்க இங்க
ம் இது ஏ ஸ்டைலு, ஸ்டைலிஷ் தமிழச்சி,
தலையில ஸ்டைலு ஸ்டைலு தான். ஸ்டைலிஷ் தமிழச்சி.
ஸ்டைலிஷ் தமிழச்சி. ஏன் யாராவதுனா ம்
இங்க இது போதாச்சு.
ம் ஆதிரனை போய் பார்க்கலாங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. ஆதிரன் இவர் மட்டும் அமுத்தி பிடிச்சி ஊட்டிட்டு இருக்கிறவர்.
ஆமா, நாலு வயசு சோறு விட்டுருக்கலாம், எனக்கு மண்டை தண்ணி வெளியே வந்துட மாட்டேங்குது.
நீ சாப்பிடணும், முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போகணும்.
நான் சாப்பிடணும் சுகாசிக்கு டைம்.
ம் ம்
ஆமா, இங்கேயே டைம் ஆயிட்டு இருக்குது, சீக்கிரம் போகணும் எனக்கு. அந்த வீட்டுக்குள்ள ஓடிட்டேன், அந்த வீட்டுக்குள்ள ஓடிட்டேன்.
டேய் டேய் பாருங்க ஒழுங்கி ஒளியது பாரு.
புடி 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 புடி.
பாருங்க நம்ம அப்பாடு Ela Gayu ஜிங் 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 ஜிங்.
ஆ ஆ
இங்கே வந்துச்சா? இவங்களை பிடிச்சிட்டு ஒரு வழி பண்ணிடணுங்கிறேன். அதே அதை ஓடுறதான் அந்த அதே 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 இங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர அந்த ஒளியுறது.
ஐயா பார்த்து.
டே கண்டுபிடிச்சாச்சு. டே எங்கே போய் எப்படி போய் ஒளியறது?
புடி புடி. ஆ பிடிச்சிட்டேன்.
அச்சா அழகு. அது அதை மறுபடியும் வர்றது மறுபடியும் வர்றது. அது
எங்கே?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் காலையில் நடந்துட்டு இருக்குது. எசியா இப்போதான் எந்திரிச்சியா? சாப்பிடலையா? ஏன் சாப்பாடு ஓட்டு சாப்பிட்றியா? ஆ அப்புறமா சாப்பிட்றியா? சாப்பாடு ஓடு கைத்து.
தம்பி கூட்டி விட்ட கையில.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துருக்குது ஒரு மினி விலாக். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் முறையாக லைக் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டோன்னே லைக் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். லைக் எதுக்கு போகிறீங்கன்னா உங்கள் பழைய வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கொண்டாந்து காட்டணும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு காலையில் ஒரு மினி விலாகு. ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. முதல் முறையாக லைக் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.